உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்கள். இந்த 3 வசனங்களில் முதலாவது வசனமாக நான் வாசித்து பார்க்கும் பொழுது, நீ பிள்ளை இல்லாத பெண்மணியே, அல்லது கனியற்ற ஒரு சூழ்நிலைமையிலே கனி கொடுப்பாய். சபை வளர்ச்சி இல்லையா? நிச்சயமாகவே சபை வளரும். ஒருவேளை ஆரோக்கியம் இன்றைக்கு இல்லையா? ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டவர் இன்றைக்கு இருக்கிறார். பொருளாதாரம் இன்றைக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரத்திலே பஞ்சத்திலே எலியாவுக்கு ஆகாரம் கொடுத்து அந்த பஞ்ச காலத்தை செழிப்பான காலமாக மாற்றுவதற்கு உதவியாயிருந்தாரே. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற ஆண்டவர். ஆகவே ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், இல்லாத சூழ்நிலைமையிலும் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்றைக்கு அன்றைக்கு பிள்ளை இல்லை. அந்த பிள்ளை இல்லாத பெண்மணியை பார்த்து, நீ ஆனந்த சந்தோஷமாயிரு, நீ ஆனந்த சத்தமிடு, நீ கெம்பீரமாய் பாடு என்று சொன்னார். எப்பொழுது கெம்பீரமாய் பாடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என்றால், இல்லாத சூழ்நிலைமையிலே ஆனந்தமான பாடல், கெம்பீரமான பாடல் வராது. ஆனால் இல்லாத சூழ்நிலை ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையும் நாம் விசுவாசிக்கும் பொழுது, பிள்ளை இல்லாத பெண்மணியே நீ சந்தோஷப்படு என்று சொன்னார். பிள்ளை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால் ஒரு நிந்தை, ஒரு அவமானம். இது பழைய ஏற்பாட்டு நாட்களிலே ஆபிரகாம் குடும்பத்திலே பார்க்கிறோம், ஈசாக்கு குடும்பத்திலே பார்க்கிறோம், யாக்கோபு குடும்பத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பரிசுத்தவானுடைய வீட்டிலே பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்குரிய கால தாமதம் ஆன போது, இல்லாத சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது ஆண்டவர் அவருடைய நிந்தையை மாற்றினார், அவருடைய கண்ணீரை மாற்றினார், வேதனைகளை மாற்றினார். அங்கே துக்கம் சந்தோஷமாக மாறுவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். இந்த வசனத்துடைய பொருளை நாம் கவனித்து பார்க்கும்போது, பிள்ளை இல்லாத பெண்மணியே நீ ஆனந்த சத்தமிடு, கெம்பீரமாய் பாடு என்று சொன்னார். ஆகவே பூமிக்குரிய பிள்ளைகளை மட்டுமல்ல, ஆவிக்குரிய பிள்ளைகளையும் பெற்றெடுப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலத்தனையாக மாறும் என்று சொன்னார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு பிள்ளை கூட உங்க வீட்டுல இல்லாம இருக்கலாம், அல்லது ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய நிலைமையிலேயே அநேக பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் எங்களுக்கு 3 பிள்ளைகளை கொடுத்தார். ஆனால் அப்பா இல்லாத பிள்ளைகள், அம்மா இல்லாத பிள்ளைகள், பல பிள்ளைகளுக்கு 10, 20 என்று நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். அதை விட Not only physical food but also spiritual food. சாதாரண ஆகாரத்தை மட்டுமல்ல, வசனமாகிய ஆகாரத்தை கொடுத்து உலகமெல்லாம் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். அன்றைக்கு ஒரு நாளிலே, அன்றைக்கு யாக்கோபு சொன்னது போல கோலும் கையுமாக ஒண்ணே இல்லாம உடுத்தின துணியோடு வந்த காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாவற்றையும் நிறைவே தந்த ஆண்டவர் அவர் சந்தோஷமாய் பாட, கெம்பீரமாய் பாட, மகிழ்ச்சியா இருக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஏனென்றால் நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலத்திரையாக பெருக பண்ணுவேன். இல்லாத போது, பிள்ளை இல்லாத பொழுது, குழந்தை இல்லாத போது, யாருமே இல்லாத போது கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் அன்றைக்கு விசுவாசிக்கும்படி செய்தார். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகவே அவன் விசுவாசிகளின் தகப்பனாக, அவனுடைய மனைவிய சாராள் விசுவாசத்தின் தாயாக மாறினார்கள். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான பிள்ளைகளே, இன்றைக்கும் இல்லாதவர்களுக்காக கவலைப்படாதீங்க. தேவனையும் தேவனுடைய வார்த்தையும் விசுவாசிங்க. விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்த போது மாபெரும் தெய்வ மனிதனாக மாறினான். ஆகவே அவன் தேவனுக்கு சிநேகிதனாக மாறினான், தேவ ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரனாக மாறினான். நீங்களும் மாற கர்த்தரை பாடுங்கள், கர்த்தருக்கு கம்பீர சத்தமிடுங்கள், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.